நீலகிரி மாவட்டம் உதகை தலையாட்டு மந்து பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகர். இவரின் வாகனம் பழுதானதால் அதனை சரி செய்வதற்கு அருகில் இருந்த வங்கியில் 10,200 ரூபாயை எடுத்துள்ளார். பணத்தை ஒரு சிறிய கவரில் சுருட்டி பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு உதகை எட்டின் சாலை வழியாக சென்றபோது அவரது பாக்கெட்டில் வைத்திருந்த பணம் தவறி விழுந்துள்ளது. வீட்டிற்கு சென்று பார்த்தபொழுது பாக்கெட்டில் பணம் இல்லாததைக் கண்டு திடுக்கிட்டார். தொடர்ந்து அவர் சென்ற பகுதிகள், சாலைகளில் பணத்தை தேடி பார்த்துள்ளார். பணம் கிடைக்காததால் கவலையுடன் வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் சந்திரசேகர் தவறவிட்ட பணத்தை அருகில் இருந்த பேக்கரி உரிமையாளர் சந்தோஷ் என்பவர் எடுத்து போக்குவரத்து காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளார். தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு பணத்தின் உரிமையாளர் சந்திரசேகரை நேரில் வரவழைத்து போக்குவரத்து ஆய்வாளர் வனிதா, உதவி ஆய்வாளர் அருண் மற்றும் காவல்துறையினர் அவரிடம் பணத்தை ஒப்படைத்தனர். மேலும் பணத்தை நேர்மையுடன் காவல்துறையிடம் ஒப்படைத்த பேக்கரி உரிமையாளர் சந்தோஷ் என்பவரை பாராட்டி அவருக்கு சால்வை அணிவித்து நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பில் நன்றியை தெரிவித்தனர்.
என் பேர் சந்திரசேகருங்க. நான் இந்த மாதிரி வண்டி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. சரி, அது ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு விட்ரா பண்ணிட்டு வரும்போது அமௌண்ட் மிஸ் ஆயிடுச்சு. சரி, மிஸ் ஆனதுனால நானும் அங்கங்கே போய் தேடிட்டு இருந்தேன். தேடிட்டு இருக்கும்போது அருண், ஊட்டி எஸ்ஐ வந்து அருண் சார் வந்து ஃபோன் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி வாங்க, அமௌண்ட்டு யார் டீட்டெயிலாக கேட்டுட்டு அப்புறம் இங்கே வர சொன்னாங்க. சரி, நானும் வந்தேன். வந்தோடனே அமௌண்ட் கிடச்சிருக்கு. எல்லா ப்ரூஃபும் வாங்கி பார்த்தாங்க. பார்த்துட்டு சரி ஓகே உங்களோட தான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அமௌண்ட்டு கையில் கொடுத்தாங்க. கண்டுபிடிச்ச தனியாக அருண் சாருக்கும் ப்ளஸ் காவல்துறைக்கும் நன்றி சொல்கிறேன்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.